ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு நிறைய சம்பவங்கள் நம்மளுக்காக வந்துகிட்டே இருக்குது. அதுவும் இந்த Akshaya விக்ரம் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வீடு சூடாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். காரணம், இந்த விக்ரம் அண்ட் Akshaya பார்த்தீங்கன்னா புள்ளி கேங்கோட வந்துட்டு எடுபடி ஆட்கள். அது மட்டும் இல்லாமல் விக்ரம் அதுலேருந்து கொஞ்சம் தெளிவாகி வெளியே போகும்போது நிறைய விஷயங்களை பேசியிருந்தேன். நம்ம கூட வந்துட்டுப்பா பரவாயில்லப்பா நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு, ஏதோ அவங்க அம்மா அப்பா அவங்க தங்கையை சொன்னதுக்கப்புறம் நல்லா நல்ல ஆளாக வந்து திருந்திட்டார்ப்பா. பாவம் இவர் போகும்போது எல்லோரும் நிறைய பேர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க, இவரெல்லாம் இன்னும் ஒரு வாரம் இருந்துடக்கூடாதா, நல்லா சரியான சம்பவங்கள்லாம் பண்ணியிருப்பார் போல இருக்கே அப்படின்னு நினச்சா, யார் அப்படி அப்படிலாம் கிடையாது, நான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவொடனே நம்ம மூஞ்சிலாம் வந்து கரியை பூசின மாதிரி போய் திரும்ப போய் மாயா கட்டி போய் ஒட்டிக்கிட்டு இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாயா பின்னாடி சுற்றிட்டு இருக்கார். மலா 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 அப்படின்ற மாதிரி மாயா மாயா மாயான்னு போயிட்டு இருக்காரு. இதில் பக்கத்தில் வந்துட்டு இன்னொரு எடுபடி யார் அப்படி பார்த்தீங்கன்னா Akshaya. Akshaya பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலே வந்து அர்ச்சனாவை வந்துட்டு பயங்கரமாக கலாச்சிருப்பாங்க, இன்னும் வயிறு எரியுதா அப்படின்ட்டு. ஏன்னா மாயா கூட இவங்க பேசுகிறத வந்துட்டு அர்ச்சனா அங்கேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் காண்டானாங்க, அதுக்கு வந்து இவங்க கலாச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு ஏன் காரணம் என்னவாச்சு, ஏன் இந்த கரடிக்கு இந்த கோபம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்தா அப்புறம் தான் விளங்குது இந்த விஷயமே. என்னென்னா ஒரு வாட்டி நம்ம அர்ச்சனா வந்துட்டு பங்கமாக வச்சு செஞ்சுருப்பாங்க. யார்? நம்ம அக்ஷயாவை. உனக்கு மூளை இருந்து அந்த மூளையை நீ யூஸ் பண்ணாதனா நீ பிரெயின்லெஸ் அப்படின்ற மாதிரி கலாச்சிருப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு அவங்க கேட்டிருப்பாங்க. ஆமாம், பக்கத்தில் ஒருத்தனை வந்து புள்ளி பண்ணிட்டு இருக்காங்க, நீ பக்கத்துலேருந்து அதை பார்த்துட்டு கேட்காம இருக்க அப்படின்ற மாதிரி பங்கமாக வச்சு செஞ்சுருப்பாங்க. அதனால் உனக்கு மூளை இருந்து மூளை இல்லாததான் அப்படி சொல்லியிருப்பாங்க. அவங்க அதுக்கு வந்து சாரி சொல்லியிருப்பாங்க, ஏங்க வா அப்படின்ட்டு போயிருப்பாங்க. அதை வந்து இங்கே சொல்கிறாங்க, அன்னைக்கு அப்படி சொல்லிட்டா அதனால தான் எனக்கு காண்டு அப்படின்னு. உடனே இந்த பக்கம் மாயா இதை வந்துட்டு கண்டிப்பாக ஒரு குறும்படமாக நம்ம அர்ச்சனாவை போட்டு காமிக்கணும். மாயா சொல்கிறாங்க, ஐயோ என்னால் தாங்க முடியல, அந்த அர்ச்சனா என் பக்கத்தில் படுத்துக்கிட்டு சொல்கிறா பாருங்க பேச்சு கதை கதையாக செம்ம காண்டாக இருக்குன்றாங்க. என்னத்தை சொல்கிறது, உள்ளே வரவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் வாரம் கூட பார்த்தீங்கன்னா அவங்களோட வன்மத்தை கக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அர்ச்சனா வந்து எல்லாரையும் புரட்டி எடுத்திருக்காங்க. இப்போ என்னமோ 2 வாரம் வந்து சரி போகும்போது யாருக்கிட்ட சண்டை போட வேணான்னு இருக்காங்க. இல்லைன்னா அந்த பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா வீடு ரெண்டாயிடும். சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த அக்ஷயாலாம் ஒரு பிளேயரு, இவங்களாம் வந்து அர்ச்சனாவை கலாய்க்கிறன்ற அளவுக்கு போயிருக்கு பாருங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் மாயா அர்ச்சனா கிட்ட சிரிக்கிறதும், அதுக்கப்புறம் மாயா வந்துட்டு அர்ச்சனா இல்லாத நேரத்தில் வந்து இப்படி களி ஊற்றுறதும், இதெல்லாம் ஒரு பொழப்பா? அதுக்கு அந்த பொண்ணை விட்டுட்டு தனியாக எனக்கு உன் கூட இருக்க பிடிக்கலன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்மளோட எதிரியாக இருக்கிறவங்கள வந்துட்டு எட்ட நின்று வச்சா ரொம்ப கஷ்டம். பக்கத்துலேயே நம்ம கூட வச்சுருந்தா அவங்க என்னென்ன பண்ணுறாங்க விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு டெக்னிக்கை இந்த அம்மா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாவம் அதில் இவங்களே வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கேமரா மூலமாக நம்மளாம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த விஷயத்தை அவங்க மறந்துட்டாங்க. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.